கோவையில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதித்தனர். கோவை காந்திபுரத்தில் உள்ள சிறைத்துறை மைதானத்தில் ரூபாய் இருநூற்று எட்டு கோடி செலவில் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. கோவை காந்திபுரத்தில் உள்ள சிறைத்துறை மைதானத்தில் ரூபாய் இருநூற்று எட்டு கோடி செலவில் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் உலகத்தரத்தில் பல்வேறு நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த பூங்காவினை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். செம்மொழி பூங்காவில் நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவு வாயில், சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செம்பக மரம், செம்மொழி வனம், நறுமண வனம், ஐந்திணை வனம், நலம் தரும் வனம், மலர் வனம், புதிர் வனம், நிழல் வனம், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகள் கொண்ட ரோஜா தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. qr code பயன்படுத்தி இந்த தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பாரம்பரியம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்காக ஐநூறு பேர் அமரக்கூடிய திறந்தவெளி அரங்கம், உயர்தர உடற்பயிற்சி கருவிகளுடன் கூடிய திறந்தவெளி அரங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கு என விளையாட்டு பூங்கா, மேம்படுத்தப்பட்ட நடைபாதை, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல் இருக்கைகள், செம்மொழி பூங்கா முழுவதும் இரவில் ஜொலிக்கும் வண்ண அலங்கார விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவினை பார்வையிட வரும் பொதுமக்களுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர் ஒருவருக்கு ரூபாய் பதினைந்து, பத்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ரூபாய் ஐந்து, நடைபாதை உபயோகிப்போருக்கு ஒரு நபருக்கு மாதாந்திர கட்டணம் ரூபாய் நூறாகவும், கேமராவுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து, வீடியோ கேமராவிற்கு ரூபாய் ஐம்பது, திரைப்பட ஒளிப்பதிவுக்கு ரூபாய் ஐம்பது, திரைப்பட ஒளிப்பதிவுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், குறும்படம் மற்றும் இதர ஒளிப்பதிவுக்கு நாள் ஒன்றிற்கு ரூபாய் இரண்டாயிரம் என கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. செம்மொழி பூங்காவினை காலை பத்து மணி முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம். இந்த பூங்கா காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை செயல்படும். இந்த தகவலை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.